வணக்கம் Anthonyin Alapparaigal.
வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஃபர்ஸ்ட் நான் ஃபர்ஸ்ட் இந்த இதை நான் பார்த்துக்கிறேங்க.
நம்ம அக்கா
இது வந்து பாருங்க, ஷால் வந்து போடுறதுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் ஜஸ்கிரீன் அக்கா வந்து எனக்கு இந்த மாடலில் வந்து ஷாலை போட்டு விட்டாங்க. உங்கள் மீனவன், மிஸ்ஸஸ் உங்கள் மீனவன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் சொல்ல மாத்திராதீங்க. கண்டிப்பாக காமெடி தான் இருக்குப்பா. காமெடியாக இருக்குன்னு நினச்சவங்க சிரிச்சுக்கிறீங்க, நல்லா இருக்குன்னு சொல்கிறவங்க கமெண்ட் பண்ணிருங்க. இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா,
நம்ம அக்கா வந்து பாறை எடுத்து வந்துருக்காங்க கருவாடு போடுறது.
என் அக்கா இல்லடா அத்தாச்சிடா.
சரி, ஒரு ஃப்ளோவில் தான் வந்துருச்சு. நீங்க எல்லாம் ஃப்ளோவில் தம்பி தம்பின்னு சொல்றியா?
சரி, நீ மண்டை பக்கம் முடி, நான் வந்து வாழை பக்கம் முடிக்கிறேன்.
ஏய்,
தூக்கு, தூக்கிருப்பியா?
தூக்கி இந்த இருக்கல, இது இருக்கும் கையில் குத்திடுங்க.
அப்படியா?
தூக்கி காட்டுங்கடா. யாரும்
இங்கிட்டு இங்கிட்டு.
பரவாயில்ல,
ஆர்வத்தோட இருக்காங்க எல்லாருமே. தூக்கு.
கை இறங்கிருங்க.
இவன் எனக்கு கையிறக்கிறதுல தனியே இருக்கிறான் இவன்.
கை இறங்கிட்டுனா பின்னாடி யாரு இருந்து சீன் நான் நிறைய அனுபவப்பட்டிருக்கேன்ல,
பாருங்க,
இங்க பாருங்க, நல்லா சூப்பரான என்ன பாருடா இது,
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்ல.
கரும்பறையா
கருங்கனி பாறை
கருங்கண்ணி பாறை. என்ன எத்தனை கிலோ இருக்கும்?
என்ன ஒரு 25 கிலோ
25 கிலோ சைஸ்ல உள்ள பெரிய கருங்கண்ணி பாறை இன்னைக்கு நம்ம நம்ம ஸ்டைல்ல பட்டரை வச்சுதான் கருவாடு பண்ண போறோம்.
எனக்கு ஒன்று தோணுது, ஆனால் திருப்பி ஏறாத பயமா இருக்கு.
என்ன பிரியாணி செஞ்சு தரணும், அவ்வளவுதானே.
தலையை மட்டும் எனக்கு வந்துருங்க.
தலையெடுத்து தலை எவ்வளவு பெருசா இருக்குன்னு சுட்டா தலை எனக்கே.
வெட்டுனா தலை எனக்கு. ம்.
வண்டு உன் திட்டத்துக்கு இருக்குடா.
இந்த அங்க அந்த கட்டையில, அந்த கட்டையில வைப்பான்.
இந்த பாருங்க, தப்பறியா போடு.
வால் வால் கவனம் வால்.
பரவாயில்ல பரவாயில்ல
அம்மா உடஞ்சிர போகுது.
பரவாயில்ல. எவ்வளோ பெருசு
ஏ கீழே போட்டு உடஞ்சிருச்சுடா.
ஏய், நாலு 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 நாலு.
இங்க பாருங்க, நல்லா அழகான சூப்பரான பாறை. இந்த பாறையை வெட்டி பிரியாணிலாம் பண்ணீங்கன்னு வைங்களேன், இந்த ஃபங்க்ஷன் வீட்டுக்கெல்லாம் நல்லா பிரியாணி பண்ணீங்கன்னா
அழகா இருக்கு.
அப்ப பிரியாணி தான் பண்ண போறோமா?
வேற லெவலா இருக்கும்.
பிரியாணி தான் பண்ண போறோமா?
பிரியாணிலாம் பண்ணல,
எப்ப பாரு சோறு சோறு சோறுன்னு இருக்கு.
சோறு தான் முக்கியம் ஃபர்ஸ்ட்.
எப்ப பார்த்தாலும் சோறு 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 சோறுன்னு.
எனக்கு சோறு தான் ஃபர்ஸ்ட், மற்றதான் நெக்ஸ்ட்.
நீனா கருவாடா?
எனக்கு பசிக்கும்ல,
நான் சாப்பிடணும்ல.
நான் சாப்பிடணும்ல. அங்க ஒரு ஸ்கிரீன் பட்டாம்பூச்சி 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 சூம்படி.
ஏ பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி
ஏ டே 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 போகாதடா, அடே போகாதடா, டே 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 டே
நீ பட்டாம்பூ
அடே,
போகாதாண்டா சொன்னேன், ஏன்டா இப்படி பண்ண?
வந்து உட்காந்து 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 உட்காந்துட்டு பாரு.
போயிட்டுறா. நான் பிடிக்கிறேன் நான் பிடிக்கிறேன் நான் பிடிக்கிறேன் நான் பிடிக்கிறேன் நான் பிடிக்கிறேன்.
நான் வந்துட்டேன் பாருங்க.
ஏ புடு விடுங்க. அழகான
ஷூ.
இதுதான் பேய் பட்டாம்பூச்சி அம்மா.
இது நல்லா பட்ட போச்சு.
ஆஹா,
சூ சூ தட்டான்
பறக்கிறானே.
சுப்பிரமணி தட்டான்.
சூ சூ தட்டான்.
இங்க சூச்சுன்னு சொன்னா உன்னை கொன்றுவேன்.
நான்
மேல பறந்து போயிருச்சு. இப்ப பாத்தீங்கன்னா அடுத்து பாறையை வந்து பட்டக்கரோடு வைக்கணும்னா ஃபர்ஸ்ட் அதுல இருக்கிற செதில் எல்லாத்தையுமே நம்ம வந்து சுரண்டி எடுத்துக்கிறோம்.
ம் சரி, சொல்லு சொல்லு. இந்தா இந்தா ஐலசா.
தூக்கி போடு ஐலசா.
சும்மா ஏதாவது பேசிட்டு இருக்க கூடாது, ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம் இல்லைன்னா
கொண்டா, நான் ஹெல்ப் பண்றேன். கொண்டா கொண்டா.
வேணாம்.
நீ இந்த பக்கம் சொரண்டு, நான் அந்த பக்கம் சுரண்டு.
கமாண்டில் உங்க ரசிகர்லாம் என்னை கிழிக்கிறதுக்கா?
ஏன் ஓ ரசிகர் தாண்டா என்னைய திட்டுவாங்க, அவனை வேலை வாங்க.
பாரு என்ன சொல்லுவா, என்ன சொல்லுவாங்க அவளை பாரு.
மரிதாஸ் இன்னைக்கு வீடியோ பூரா காமெடியா தான் இருக்கும். ஏன்னா இங்க ஃபர்ஸ்ட் இங்க இருங்க, அத்தாச்சி காஸ்டியூம் அப்படி. ஏன் தெரியுமா?
பாருப்பாங்க.
ஏ உனக்கு புதுசு புதுசாக நான் சால் போட்டு செஞ்சு பண்ணிட்டுறேன்.
இல்ல இல்ல, நான் இப்ப என்ன சொல்றேன்னா, ஏன் தெரியுமா இதை அப்படியே ரிமூவ் பண்ணாம வச்சிருக்கேன்? எங்க அக்கா ஆசை ஆசையா எனக்கு இதை பண்ணி விட்டனால வீடியோ ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு சோஃபால இருந்து எடுத்தேன்.
இல்லை
சுமித்ரா வாயை உனக்கு நான் ஒண்ணு பண்ணி விடுறேன்னு சொல்லிட்டு இதை ஆசை ஆசையா பண்ணி விட்டான். சரி அவளுக்காகவே இதை வந்து நான் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே இருக்கு.
இன்னும் உன்னை இந்த சாலும் நிற்கவும் செய்யாத டிஸ்டர்பன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்குமா, அதானே பண்ணி விட்டாச்சு.
அது எப்படி இருந்தாலும் இது வந்து எங்க அக்காவோட ஆசைக்காக தான் நான் இப்ப வந்து போட்டிருக்கேன்.
அடுத்து உனக்கு கோட்டு மாடலில் போட்டு விட்றேன், சூப்பராக இருக்கும்.
சரி சொல்லிட்டியா?
ஆ
ம் நான் இந்த பக்கம்
இப்போ சுமித்ராவின் வேகம் என்ன இது?
கை வலி என்னால ஒன்றும் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லணும் இல்லை, அப்படின்னு சொல்ல முடியாது.
சொல்ல மாட்டேன் தம்பி.
என்ன தங்கச்சி சொல்லுங்க தங்கச்சி.
வலிச்சாலும் வலி அக்காவாவது சொல்ற, அண்ணன் கொண்டுட்டு மரியாதை கொடுறா.
சரி
வலிச்சாலும் வலிக்க விட்டாலும் நம்ம குடும்பத்துக்காக நம்ம தான் உழைக்கணும், தெரியுமா இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
ம் மாமா ஒரு பக்கம் குடும்பத்துக்காக கஷ்டப்படுற.
அப்படி பண்ணுவே. லாக்கல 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 லாக்கு லாக்கல லாக்கல.
நல்லா மீனை சுரண்டிட்டு நல்லா ஒரு தண்ணியில சூப்பரா கழுவிடணும். கழுவிட்டு தான் நம்ம பற்ற வைக்கணும். நமக்கு மரியாதை இதுதான் அந்த பாறை. பாறை பற்ற வைக்கிறதுக்காக அந்த பாறையை வந்து அப்படியே ரெண்டா வகுந்து எடுத்துக்கணும். அதுக்காக விட்டுறாரு.
அடே சப்போஸ் நான் கத்தி நல்லா வெயிட்டா இருக்கு.
கத்தியும் நல்ல வெயிட்டு, மீனும் நல்ல வெயிட்டு.
இங்க கை.
ம் இருக்கு. எடுத்துக்கணும். கையில வேற க்ளவுஸ் போடுறது நல்லது, நல்லா பெருசா.
இருங்க இரு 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 நான்
ம்.
நீ அப்படி கட்டு, உங்க பவர் இழுத்துட்டு போய் கட்டைய.
இது நான் பவரா இருக்குனாடா.
என்னதான்?
ஒரு யானையை கொண்டுட்டு வந்து மிதிக்க விடணும்டா.
இந்த எடு எடு.
அவ்வளோ அந்த குடலெல்லாம் க்ளீன் பண்ணிடணும். பாருங்க, ஒரு பாறையில பாறை 25
கொடக்கறி விற்கலா?
என்னது?
கிலோனா, இங்க
இங்கே ஒரு குடல் கறி வைக்கலாமா?
உங்க மாமா
பாருங்க உங்களை, பாறை 25 கிலோனா அதுல வர்ற கழிவு மட்டும் எத்தனை கிலோ வருது பாருங்க.
இரு இரு இரு, ஏன் இரு, வெட்டுறேன் இரு.
என்னதான் நடக்கும்? என்ன நடக்குது? இது என்னது?
மாமா உங்களுக்கு தான் கூட்டிச்சு தரப்போறேன் இதை.
ஜிம்பாலே ஜிம்பாலே ஜிம்பல ஜிம்பா ஜிம்பாலே ஜிம்பாலே ஜிம்.
ஜிம்மா ஜிம்மா
உங்களுக்கு முன்னாடி உங்களுக்கு வீடியோ எடுத்து வச்சிருக்கோம் தெரியுமா?
என்ன இத்த தண்ணி பாறை எப்படியே வெட்டினியே?
ஆமா
கையால் தான் வெட்டணும்.
நீங்க மட்டும் தான் வெட்டுவீங்களாக்கு?
அதானே.
ஏன் நாங்கெல்லாம் வெட்ட மாட்டோமாக்கு? எங்களுக்கு வெட்ட வராதாக்கு?
என்னட்ட பேசும்போது ரொம்ப சாதாரண ஆள் மாதிரி பேசுவ நீ, எதுவுமே தெரியாத மாதிரி.
நாங்கள் வீட்டில் ஆளுக்கு
மாமா கை வலிக்கு மாமா.
சொல்லிக்கிறேன், வீட்டுல புருஷன் இருக்கிற வர ஒரு தண்ணி டம்ளர் எடுக்கனாலே எங்களுக்கு வலிக்கும்.
ஏன் இங்கே வரேன், கையில் ஏற்றிட்டு
புருஷன் இல்லைன்னா தூண்டி பாறை, அது தூண்டி தானே?
தூண்டி மீன்
தூண்டியாடா யோத்த ஆண்டவரே,
ஆமா,
தூண்டி கருங்கணி பாறை.
கருவாட்டுக்கு தூண்டி பாறை போடுற ஒரே கம்பெனி உங்க கம்பெனி தான்ப்பா.
இங்கே லேட்டு ஆல்ரெடி சொல்லியாச்சுப்பா. இருங்க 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 இருங்க
எல்லாமே எங்க கம்பெனி தான்ப்பா ஃபர்ஸ்ட். இதே கவனம்டா.
இருங்க இருங்க.
ஏ
அவ கோயிலுக்கு போயிட்டானே, ஏற்று விடுங்க.
இல்லை இப்போ அவ ஏத்திக்கிடுவா.
அம்மாடியா, உங்க எற போடுவாங்களோ இல்லையா?
ஏத்து காட்டு
ஆமா, ஒரு வெறுசா வந்து கடிக்கும் லூசா அந்த மீனப்போ.
காட்டு சுமித்ரா காட்டு.
தண்ணி மீனுக்கு எவ்வளோ பெரிய இடம் இருக்கு போடுறாங்க.
குடல் வரேன்.
இதை எடுக்க நினைச்சு நம்ம கையை பறி கொடுக்க கூடாது. இவ்வளோ பெரிய தூண்டி இருக்குதுக்குள்ள.
இவ்வளோ நேரம் நான் வலையில பிடிச்ச மீன் நினச்சேன், இப்போதான் தெரியுது தூண்டியில பிடிச்ச மீன்.
ட்ரெஸ்ஸே பயங்கரமா இருக்கே.
ஆமா
ஜஸ்கிளின் காஸ்டியூம் நல்லா இருக்கா? இங்க பாருங்க, ஆள் கடல்ல பிடிப்பாங்களோ. இந்த தூண்டியும் பாருங்க, இந்த நரம்பையும் பாருங்களேன், கம்பி.
ஆள்கடலாம் இருக்கு.
இங்க பாருங்க, 3-4 கம்பியை அப்படியே சுத்து போட்டு வச்சிருக்காங்க.
இதை வெட்டி விரிச்சு விடு, குழந்து விடு.
எவ்வளவு பெரிய வெயிட்டான மீன் மாட்டினாலும் தட்டி போக கூடாதுன்றதுக்காக. அம்மா தூண்டி எது நல்லா கழுவிடணும், அப்பதான். இல்லைன்னா தண்ணி அந்த
என்னது?
கொண்டாட்டம் கொண்டாட்டம். இங்க வா, இங்க வா, சுத்தி நின்று டான்ஸ் ஆடுவோம். என்னது, நாளைக்கு 2 நம்மள்டா பாப்பா அழகா பண்ணுச்சுடா. சொல்லுமா, நாளைக்கு 2 நாள் லீவு கொண்டாட்டம். அந்த இன்னும் 2 பாக்கெட் உடச்சு போட்டு.
கேசாதான் சொன்னேன்.
நல்லா கல் உப்புங்க. இல்ல இங்க பாக்கெட் போட்டு தான் வச்சிருப்பாங்க.
பாக்கெட்லாம் எங்க
என்னடா பட்டறையில இங்க பாக்கெட் போட்டு தான் இருக்கும்.
போதுமா?
ஆமாம்.
போதும்ல?
போதும்.
இங்க பாருங்க,
ம்.
பட்டறைக்கு அங்க உப்பு தயாராகிட்டு இப்போ வந்து பாறையை தூக்கி சாக்குல வந்து வச்சு கட்டணும். திக்கிருவியா? சைனா மட்டுக்கம்மா, சரி மட்டுக்கிறங்க. பார்த்து பார்த்து,
அம்மா போடுறதா
அவ்வளோதான். கொஞ்சம் நவட்டிக்க, இங்கிட்ட நவட்டு. இந்த நல்ல விஷயத்துல ஏன் பங்கு இருக்கணும். நல்லா மஞ்சள் பொடியை அப்படியே அள்ளி தூவணும். மஞ்சள் பொடி எதுக்கு வைக்கிறாங்கன்னா
கிருமி
மஞ்சள் இறங்க.
கிருமி நாசினி,
மஞ்சள் இறங்க கிருமி அண்டாமல் இருக்கிறது.
இல்லை இல்லை, ஒரு பழம் எடுத்துட்டோம்மா.
கிருமி அண்டாம இருக்கும், பூச்சி எதுவும் வராம இருக்கிறதுக்காக மஞ்சள் பொடி நல்லா போடணும்.
கண்ணில் தேங்கிக்கிறதுனால பறந்துடும்.
சரிம்மா. அதுக்கப்புறம் மேலே உப்பு போடணும்.
இல்லட்டா
இவன் தான் முக்கியமான இடம். இவனை நல்லாவே கவர் பண்ணணும். இவனை மட்டும் கவர் பண்ணலன்னு வைங்களேன், கருவாடுக்கு பிரயோஜனமே இல்லாம ஆயிரும்.
யாரும்
இந்தா மறுக்கையா எப்படி சொல்லலாம்.
மருகையா சாலாவா?
என்னடா சொல்ற? எனக்கு 2 பாக்கெட் அப்படியே எடுத்து போட்டுருக்கு, 2-3 பாக்கெட். இங்க பாருங்க, நல்லா இந்த பாறையை அமுக்கி வச்சிடணும்.
உங்களே இல்லை,
அப்பதான் நல்ல கருவாடு ஆகும். அதோட போடு போடு போடு.
போதும் போதும், இது போதும். உப்பு இப்படி பெரட்டணும்னு அப்படின்னு உப்பு அப்படியே சேர்ந்து இப்படி வைக்கிறீங்களா?
பெரட்டக்கூடாதுன்னு சொல்றேன் உனையா.
ம்
ஆமா, அப்படி ஏதாவது பண்ணணும்.
சாக்கான பெரட்டி தான் வைக்கணும்.
நீ இப்படி போ,
ம் ம்
எங்கிட்ட
அப்படியே இவனை தூக்கி பிரட்டி மூடிடணும்.
என்ன சொல்ற நெக்ஸ்ட் டைம் வேணா பார்க்கலாம்.
காலையில் ஆரம்பிச்சு அது இருட்டாயிட்டு.
காலையில கட்டாவை எடுத்தோமாம்மா, கட்டாவை எடுத்து அதை வெட்டி எடுத்து
ம் மக்கா எத்த தண்டி பாறையா
ம்.
இந்தா புரியுது. உப்பு
இது என்ன பன்னிக்குட்டி பாறையா?
விட்டுவா.
கொட்டி விடு.
கருங்கனி பாறை.
ம்
வாங்க, எவ்வளோ அழகா.
போதும்டா, உப்பு போட்டு மூடுறா சரியா?
இருங்க, உப்பை உள்ளும்பு போட்டு அள்ளி ஏற்றி இறச்சிருக்கோம்.
ம் ம் ம்
அதனால உங்களுக்கு
ம் ம். எடுக்கவா?
எடு எடு.
எடுத்துட்டேன். அது ஓடிக்கிட்டு தான் இருக்குது.
எவ்வளோக்கு உப்பு வைக்கமோ அவ்வளோக்கு கருவாடு வந்து நல்லா பதமாக கிடைக்கும். ஏன்னா 25 கிலோ சைஸில் இதை வந்து நம்ம சாதாரணமாக எப்பயும் போல
இந்த ஒரு பாறையை கட்டுறது எங்களை போட்டு குழந்தைகளப்பா.
ஏய், நானும் தாண்டா உன்னோட சேர்ந்து.
பாருங்க, பட்டாப்பால் மாதிரி இருந்துச்சு ஸ்டார்ட் பண்ணும்போது.
இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா பெரிய பாறைனால நம்ம மூடி வச்சோம்னு வைங்களேன், ஓரளவுக்கு வந்து தண்ணி உள்ள நின்று கொஞ்சம் கருவாடு செட் ஆகுறதுக்கு கூட ஒரு 3 நாள் 4 நாள் கூட ஆகலாம். ஆனால் இதே மாதிரி நம்ம விரிச்ச மணியை வச்சு குப்பரை மண்ணுக்குள்ளே போட்டு புதைச்சிட்டோம்னு வைங்களேன், இதில் இருக்க ஈரத்தன்மை பூரா அப்படியே கொட்டி கருவாடு இன்னுமே பற்றை வந்து நம்மளுக்கு சூப்பராக கிடைக்கும். கரெக்டாக சொல்லிட்டேனா? வா மரிதாஸ் மைண்ட் வைஸ் நம்மளை விட இவங்களுக்கு கருவாடை பற்றி ரொம்ப தெரிஞ்சிருக்கடா.
என்ன காப்பி அடிச்சிட்டியா? அதான் கேட்கேன்.
ஏய் இங்க பாருப்ப, காப்பி அடிச்சுன்னு சொல்றான் இவன்.
இதில் அனுபவம் உள்ளது நான் தான்டா நினச்சிக்க.
தம்பி என்ன மாமா? மாமா ஹெல்ப் பண்ணலாம்ல.
காலையில அவங்க அங்கே வேலை பார்த்துட்டு இருந்தாங்க, நீங்கள் போய் ஹெல்ப் பண்ணியிருக்கலாம்ல.
ஓ, நம்ம காலையில இருந்து சும்மாவா இருந்தோம் இல்லைல்ல.
அதானே
அவங்க ஓலை பயிர் தான் சூப்பராக இருந்துச்சு.
ம், சாயல்குடியில் அடுத்த டைம் ஓலைப்பாய் வாங்கிட்டு வந்துடுறேன். ஓலைப்பாய்னா ஈஸியாக போட்டு அப்படி சுற்றி விட்டு அப்படி கட்டிடலாம்டா. ம், அவ்வளோதான். பாறை கருவாடை வந்து பற்ற வச்சுட்டோம். அப்படியே தூக்கிட்டு போய் நம்ம குழியில போட்டு மூடிடணும்.
புரியுறதா?
அப்பதான் பாறை கருவாடு ரெடி ஆகும்.
இவ்வளவு வெயிட்டா இருக்கு எப்போ?
சரி
இந்தா.
இந்த இருக்க
அப்படியே கட்டாக்கு வெட்டினா அதே பள்ளம். அதை கொஞ்சம் ஆமாம், ஆனால் என்ன அது கட்டா கொஞ்சம் சின்னதாக இருந்தது, பாறை பெருசுனால கூட கொஞ்சம் பெருசாக நம்ம தோண்டணும்.
சின்ன பிள்ளை விளாண்டு மூத்துட்டுது.
கொஞ்சம் நல்லாவே பெருசாக குப்பரை போடணுமாம்மா.
போகல இப்படி எங்க
இப்படி வச்சுட்டு பரட்டி விடு,
ம்,
பரட்டி விடு
இல்லை இல்லை இல்லை, இப்படி இந்த கிளாஸுக்கு வந்து பட்டி விட்ருவோம்.
அப்படி. ஆ
இங்கே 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 வச்சுட்டு போட்டு விடுங்க.
ஏன்னா குழி மத்தேரி போயிடும்.
ஆ இந்தா 1
ம், ஓகே, 2 3, அவ்வளோதான் முடிஞ்சு. மண்ணல் போட்டுருவோமா?
ஐயோ,
எத்தே
டேய் பார்த்து இந்தா இருக்கு மதியம்.
ம் ம்
பால் பிரச்சனை இல்லைல்ல.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெட்டி கலக்கி தூரப்படலாம்.
ம் ம், அவ்வளோதான்.
எடுக்கு
ம், இங்கே இருக்குடா மண்ணு.
சரி, உளும்பு இருக்க உளும்பு
ம், கால் கவனம். நம்ம துடையா என்னால் முடிஞ்சது.
ஆஸ்பத்திரி போயிட்டு வரலாமான்னு பார்க்கேன்.
டேய்
முடிஞ்சதுக்கப்புறம் ஆஸ்பத்திரி பற்றி பேச.
அவ்வளோதான். 25 கிலோ சைஸ் பாறையை வந்து நம்ம பற்றை ரெடி பண்ணியாச்சு. கரெக்டாக இந்த பற்றை கருவாடு ரெடி ஆகுறதுக்கு கரெக்டாக 10 நாள் ஆகும். 10 நாள் இல்லைன்னா 15 நாள் வர வச்சோம்னா கருவாடு உண்மையாகவே சூப்பராக செட் ஆயிரும். இப்படி தான் நம்ம வந்து கருவாடு பற்றை வந்து வைப்போம். யாராவது இந்த மாதிரி பற்றை வீடியோ ஃபஸ்ட்டாக நீங்கள் பார்க்குற மாதிரி பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ல சொல்ல மறந்துடாதீங்க.
ஆமான்னு சொல்லுங்க.
இப்படி தான் நம்மளோட லைஃப் ஸ்டைல் எப்பயுமே போய்கிட்டே இருக்கும். கருவாடு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கிட்ட நெருங்கி வந்துட்டு நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு. நம்மளோட கருவாடு பிஸ்னஸ் நல்லா போய்கிட்டு இருக்கு. இன்னும் வந்து மென்மேலும் வளர உங்களோட வாழ்த்துக்கள் எனக்கு வந்து வேணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparaigal subscribe பண்ணிருங்க.
இன்னொரு வீடியோ பிரம்மாண்டமான வீடியோவில் சந்திப்போம். டாட்டா.
சந்திப்போம். டாடா பாய்.